ஒரு மாஜி மந்திரியின் பகல். எத்தனை நேரம்தான் விட்டம் பார்ப்பேன்? விடிந்து விட்டதென்று வெளிச்சம் சொல்கிறது. ஆனால் என்னை மட்டும் இரவு விட்டுவிட்டு விடுகிறது. மீண்டும் புரண்டு படுக்கிறேன். நன்றி படுக்கையே, நன்றி. என்னை நிராகரியாதிருப்பது நீ மட்டும்தான். கடிகாரம் பார்க்கிறேன். அதுவும் நின்று போய் எனது நிகழ்காலம் காட்டுகிறது. மணி ஒன்பது. பழைய கணக்கில் இது பார்வையாளர் நேரம். இப்போது பால்காரன், பத்திரிகை பையன் தவிர உயர்ந்தன யாரும் உள்ளே வருவதில்லை. பத்திரிகை பார்க்கிறேன். ஒரு பத்திரிகையிலும் உயிரில்லை. காரணம், என் பெயர் இல்லை. எந்த அணியில் இருக்கிறேன் எனக்கே தெரியவில்லை. இனிமேல் கட்சிக்கு பன்றி சின்னம்தான் கேட்க வேண்டும். அதுதானே பல குட்டி போடுகிறது. அந்த வேலைக்காரன் என் தேநீர் கோப்பையை சட்டென்று வைக்கும் சப்தம் சரியில்லையே. அது என் மீது அவன் நிறைவேற்றும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் நகலா? என் மனைவி கூட கட்சிக்காரியாகிவிட்டாள். என்னை அவள் பார்ப்பது எப்போதோ ஒரு முறைதான். நேற்று வரை குதிரை மேல் சவாரி, இன்று நத்தை கூட்டின் மேல் அம்பாரி. ச்சே, நாக்கு துருப்பிடித்து விட்டது. சாயங்காலமானால் கச்சேரி காய்ச்சல், அடிக்கடி தோள்களில் அரிப்பு. டாக்டரை பார்த்தேன். ஒரே மருந்தை மும்முறை எழுதினார். மாலை மாலை மாலை. போன வாரம் ரகசியமாய் ஓர் இலக்கிய கூட்டம் போயிருந்தேன். என் பினாமிகளைப் போலவே எவனும் வரவில்லை. வாசலில் வைத்த கற்கண்டில் மொய்க்கக்கூட ஈ இல்லை. பிறகு பத்து பேர் வந்ததில் அவை நிறைந்து யோசித்தேன். பணக்காரன் பின்னால் பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னால் பத்து பேர். இப்போது நான் பணக்காரனா பைத்தியக்காரனா? ஐப்பசி வானமாய் எப்போதும் முணுமுணுக்கும் என் வீட்டு தொலைபேசி இப்போது வைகாசி வானமாய் மௌனித்து விட்டது. நானே அழைக்கிறேன். ஆனால் இப்போதுதான் இந்தியாவில் எப்போதும் குளிக்கிறார்கள். காது பிளக்கும் தனிமையின் இரைச்சலில் கண்மூடி சிந்திக்கிறேன். என்னை நேசிக்க ஊருக்கு உத்தரவிட்டேன். நான் யாரை நேசித்தேன்? சுற்றிச் சுவரெழுப்பி சுற்றிச் சுவரெழுப்பி நானும் சுவரானேன். முடிவுக்கு வந்துவிட்டேன். எதிர்காலத் திட்டம் இன்னொரு முறை மந்திரியாவதல்ல, இனியேனும் மனிதனாவது.